முகப்பருவினால கஷ்டப்படுறவங்க 2 டேஸ் ஒன்ஸ் கண்டிப்பாக வந்து நம்ம குடல் சுத்தமாக இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஸ்கின்னில் ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம பாதிப்பு கண்டிப்பாக தெரியும். 12 மணிக்கு முன்னாடி நம்ம 1 ஹவர் தூங்குறது, 12 மணிக்கு பின்னாடி நம்ம 2 மணி நேரம் தூங்குறதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு முகப்பரு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து தினமும் அட்லீஸ்ட் ஒரு 5 to 6 times நல்லா தண்ணியில் நார்மல் வாட்டரில் நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் உடம்புல போடுற துணினால எனக்கு pimples வருமா, முகப்பரு வருமானா கண்டிப்பாக வருங்க. முகத்தை அலம்பிட்டு இப்படி இப்படி இப்படின்னு தேய்ச்சிட்டு இருக்கக்கூடாது. லைக் இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி எடுத்துடணும். முகப்பரு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாம் சரிதாங்க. நீங்கள் வெளியில மட்டும் க்ளீன் பண்ணிட்டு இருந்தா போதுமா? உள்ளேயும் நீங்கள் க்ளீன் பண்ணணும். நம்ம பிம்பிள்ஸ்க்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம், எல்லாத்தையுமே பண்ணிட்டோம். பட் எனக்கு pimples குறையலைன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. pimples அதிகமாக இருக்கிறவங்களுக்கு டாண்ட்ரஃப் இருக்கும். இது எடுத்துட்டு உங்களுடைய எங்கே உங்களுக்கு pimples இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த பட்டையை வந்து நம்ம இந்த மாதிரி போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து சூப்பராக ஒரு ஆன்டி பாக்டீரியல். ஈவினிங் வேலை முடிச்சுக்கு வந்த பிறகு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ரப் பண்ணி விட்டு ஃபேஸில் பாடியில் நிறைய ஆயில் ப்ரொடக்ஷன் இருக்கிறதுனால pimples வர்ற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த தயிர் எடுத்துக்கிறத தவிர்த்துக்கலாம். நம்ம ஃபேஸில் இப்படி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் விட்டு அந்த இடத்துல ட்ரை ஆகும்போது நம்ம இப்படி இப்படி ரப் பண்ணிக்கணுங்க. ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே. நான் உங்கள் ஜெயலக்ஷ்மி. இன்னைக்கு சம்மர் காலத்தில் நிறைய பேர் வந்து அவதிப்படுறது எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா pimples. Pimples வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் 2 பேருக்கும் வரலாம். யங் ஏஜில் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு இந்த pimples வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ யங்ஸ்டர்ஸ் அவங்க வந்து இந்த பிம்பிள்ஸ்னால அவதிப்படுபவர்களுக்கு சூப்பரான ஒரு ரெமடியோடு வந்திருக்கேன். நம்மளுடைய யங் ஏஜில் நமக்கு pimples வராமல் இருந்திருக்கவே இருந்திருக்காது. அந்த டைமில் நம்மளுடைய ஹார்மோன்ஸ் சேஞ்ச் ஆகும்போது அது காரணமாக நமக்கு வந்து pimples வரும். முக்கியமாக வந்து pimples வர்றதுக்காக காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு மெடிகேஷன்ஸ், ஏதாவது ஒரு மருந்துகள், பர்டிகுலர் மருந்து எடுத்துக்கிறதுனால அதில் வந்து இருக்கக்கூடிய ஸ்டெரோயிட்ஸ், லித்தியம், ஆன்டிகோல்வன்சன்ஸ், அந்த மாதிரி நிறைய அந்த மெடிகேஷன்ஸில் இருக்கக்கூடிய ஒரு சில மருந்துகளால் அவங்களுக்கு வந்து pimples வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஒரு சில பேருக்கு pimples வந்து எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலியில் இருக்கக்கூடிய ஜீன், அவங்களுடைய ஜெனட்டிக்லி வந்து பார்த்திங்கன்னா அந்த pimples வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது அம்மா அப்பாவுக்கு இருந்திருக்கும், அது வந்து கண்டினியூவாக அந்த அடுத்த தலைமுறைக்கு அப்படி வந்திருக்கும். இதில் வந்து பிசிஓஸ் அதிகமாக இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா pimples நிறைய வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பிம்பிள்ஸ்னால் நம்ம எல்லாருக்கும் தெரியும், ஸ்கின் வந்து ரொம்ப ஒரு முகப்பரு, அது அப்படியே வந்து தொட முடியாது, அது ஒரு மாதிரி பழுத்துட்டு ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது வந்து போன பிறகு ஸ்கின்னில் வந்து அது ஒரு மார்க்காக வர இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய பார்த்திங்கன்னா ஆயில் ப்ரொடக்ஷன் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். நிறைய இந்த வெயிலில் சுற்றிட்டு இந்த டஸ்ட்டில் இருந்துட்டு எல்லாம் வர்றவங்களுக்கு சரியாக பராமரிப்பு இல்லைன்னா நார்மலாகவே இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த pimples வரும். இன்னொரு விதமாக பார்த்தீங்கன்னா இந்த pimples எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கட்ஸ், நம்மளுடைய குடல் ஹெல்த் ஆரோக்கியமாக இல்லை, நம்மளோட பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ், தேவையில்லாத விஷயங்களெல்லாம் வெளியில் போகலை அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த pimples வர்றது, முகப்பருக்கள் வந்து முகம் வந்து டேமேஜ் ஆகிறதுக்கான சான்ஸ் இருக்குது. முகப்பருக்கள் எதனாலெல்லாம் வரும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இப்போ முகப்பருக்கள் எப்படி நம்ம தவிர்க்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அப்புறம் வந்ததுன்னா, அப்படி முகப்பருக்கள் வந்திருக்கு அப்படின்னா அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம என்னென்ன பண்ணலாம் அப்படின்றதையும் பார்க்கலாம். Prevention is always better than cure அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம எப்போவுமே வந்து நம்மளுடைய ஸ்கின் கேர் ப்ராப்பராக இருக்குது, நம்மளுடைய ஹேர் கேர் ப்ராப்பராக இருக்குது, நம்மளோட இன் அண்ட் அவுட் பாடிக்குள்ளேயும் சரி வெளியிலையும் சரி ப்ராப்பராக நம்ம ஒரு ஆரோக்கியமாக நம்மளை வச்சுக்கிட்டோம்னாலே முக்கால்வாசி நமக்கு வரக்கூடிய ஸ்கின் இஷ்யூஸ் எல்லாம் நம்மளால் தவிர்க்க முடியும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா pimples வராமல் இருக்கிறதுக்கு முக்கியமாக நம்ம என்னென்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நீங்கள் வந்து நிறைய உங்களை ஹைட்ரேட் பண்ணிக்கணும். தினமும் வந்து ஒருத்தவங்களுடைய பாடிக்கு ஏற்ற மாதிரி நம்மளுடைய வாட்டர் இன்டேக் மாறும். ஸோ வந்து ஒரு சில பேருக்கு அதிகமாக தண்ணி குடிக்க வேண்டியிருக்கும், ஒரு சில பேருக்கு இல்லை ஒரு 3 லிட்டர் போதும், ஒரு சில பேருக்கு 4 லிட்டர் குடிக்க வேண்டியது இருக்கும். அது வந்து அவங்கவுங்க பாடியை பொறுத்து. அந்த தண்ணி நிறைய குடிக்கும்போது என்ன ஆகும்னா பாடி ஹைட்ரேட் ஆகும். நிறைய தண்ணி குடித்தாலே நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் சரியாயிடும். அப்புறம் இரண்டாவது பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக வந்து நம்ம வந்து நியூட்ரியன்ஸ், நல்லா போஷாக்கான ஃபுட்டு எடுத்துக்கணும். நம்ம உடலுக்கு தேவையான ஃபைபர் எல்லாமே இருக்கக்கூடிய ஹோல் கிரெயின்ஸ்லாம் இருக்குல்ல, லைக் ஃபுல்லாக வந்து fast food item, deep fried items எல்லாம் சாப்பிட்றத விட்டுட்டு நம்ம ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃபைபர் எல்லாமே நம்ம பாடியில் நம்ம உணவில் நம்ம சேர்த்துக்கணும். அப்படி பண்ணும்போது அது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட குடலில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே வெளியில் தள்ளுறதுக்கு இது உதவும். நம்ம குடல் சுத்தமாக இல்லைன்னா கண்டிப்பாக நம்மளுடைய ஸ்கின்னில் ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம பாதிப்பு கண்டிப்பாக தெரியும். ஸோ குடல் வந்து சுத்தமாக இருக்கிறது, pimples வராமல் இருக்கிறது, நம்ம முகப்பரு வராமல் இருக்கிறதுக்கு ரொம்ப முக்கியம். பிறகு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தூங்கக்கூடிய இடத்துல நம்ம யூஸ் பண்ணுற பில்லோ கவர், அது வந்து pimples இருக்கிறவங்க, முகப்பருவினால் கஷ்டப்படுறவங்க 2 days once கண்டிப்பாக வந்து நம்மளுடைய பில்லோ கவர் சேஞ்ச் பண்ணியே ஆகணும். அது வாஷ் பண்ணி வெயிலில் காய வச்சு திருப்பி யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா அந்த அதில் அந்த அதை யூஸ் பண்ண யூஸ் பண்ண சம் பீப்புளுக்கு வந்து டேண்ட்ரஃப் இருக்கும். அது அதில் விழுந்து அது மேலேயே நம்ம மறுபடியும் மறுபடியும் அந்த ஆயிலில் திருப்பி அந்த இதெல்லாமே நம்ம பயன்படுத்தும் போது என்ன ஆகும்னா அது வழியாக திருப்பி நமக்கு முகப்பருக்கள் அதிகமாகிறதுக்கான சான்ஸ் உண்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். சில பேர் பார்த்திங்கன்னா லேட்டாக தூங்குவாங்க, காலையிலே வந்து ப்ராப்பரான ஸ்லீப் இருக்காது. நம்மளுடைய பாடி நீட்ஸ் ரெஸ்ட்டு. நம்ம பாடியில் வந்து நம்ம ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு நிறைய நிறைய ஆக்சுவலி லைக் நிறைய பேர் நமக்காக போராடிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ரெஸ்ட்டு வேணும்னா நம்ம வந்து 12 மணிக்கு முன்னாடி அட்லீஸ்ட் தூங்கணும். 12 மணிக்கு முன்னாடி நம்ம 1 hour தூங்குறது 12 மணிக்கு பின்னாடி நம்ம 2 மணி நேரம் தூங்குறதுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ 12 மணிக்கு முன்னாடி நம்ம தூங்கிட்டு ஒரு கண்டிப்பாக வந்து ஒரு 7 to 8 hours sleep தேவை இருக்குது நம்மளுடைய ஸ்கின்னு, நம்மளோட ஆரோக்கியம், நம்மளுடைய ஹேர் எல்லாமே நல்லா இருக்கணும்னா நமக்கு வந்து 7 to 8 hours sleep தேவை இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன pimples வரும்போதே சில பேர் கை சும்மா வச்சுட்டு இருக்க மாட்டாங்க, அப்படியே நோண்டிட்டே இருப்பாங்க. அப்படி நீங்கள் வந்து உங்களுடைய அந்த முகப்பருக்களை நோண்டிட்டு அது வந்து அதை ப்ரெஸ் பண்ணிட்டு அமுக்கிட்டெல்லாம் இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து திருப்பி அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் அதிகமாகும், அந்த பாக்டீரியா ஸ்ப்ரெட் ஆகிடும். ஸோ என்ன பண்ணணும், அதை வந்து அப்படியே விட்டுறணும். விட்டுட்டு இந்த நம்ம வெளியில் போகிறோம், வெயிலில் சுற்றுறோம், ஆஃபீஸுக்கு போகிறோம், இல்லை காலேஜுக்கு போகிறோம், நம்ம அங்கங்கே தொட்டுட்டு ஏதாவது ஒரு டோர் திறப்போம், காரில் டோர் திறப்போம், இல்லை வந்து ஆஃபீஸ் டோர் திறப்போம், சேரை இழுப்போம், யாராவது கை டச் பண்ணுவோம், வாஷ் பண்ணாமலே இருப்போம். நம்ம வெளியில் போயிட்டு என்ன பண்ணுவோம், அந்த கையை வச்சுக்கிட்டு நம்ம முகத்தில் எல்லா இடத்துலையும் இப்படியே டச் பண்ணிகிட்டே இருப்போம், நோண்டுவோம், ஏதாவது பண்ணுவோம் இல்லைங்களா? அதெல்லாம் பண்ணவே கூடாது. அப்படி பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்மளுடைய கையில் இருக்கக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷன்ஸு, டஸ்ட்டு, அழுக்கு எல்லாமே நம்ம ஃபேஸ்க்கு போயிடும். அது வந்து திருப்பி நமக்கு இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு வழிவகுக்கும். அதனால அதை நம்ம பண்ணவே கூடாது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வாஷிங் your face ரொம்ப முக்கியம். உங்களுக்கு முகப்பரு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னா கண்டிப்பாக வந்து தினமும் அட்லீஸ்ட் ஒரு 5 to 6 times நல்லா தண்ணியில் நார்மல் வாட்டரில் நீங்கள் வந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிகிட்டே இருக்கணும். நான் சோப்பு யூஸ் பண்ண சொல்லலை, இல்லை ஃபேஸ் வாஷ் எதுவும் யூஸ் பண்ண சொல்லலை. ஒன்லி நம்மளுடைய நார்மல் வாட்டர் வச்சு தண்ணி நல்லா முகத்தில் எடுத்து நிறைய தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு காட்டன் க்ளோத் யூஸ் பண்ணுறது ரொம்ப முக்கியம். காட்டன் டவல் நம்ம யூஸ் பண்ணுற, உங்களுக்கு நிறைய pimples இருக்குது அப்படின்னா நீங்கள் நான் உடம்புல போடுற துணினால எனக்கு pimples வருமா, முகப்பரு வருமானா கண்டிப்பாக வருங்க. சிந்தட்டிக் கைண்ட் ஆஃப் க்ளோத்ஸ் நீங்கள் சூஸ் பண்ணுறவங்களா இருந்தால், யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக வந்து pimples அதிகமாக இருக்குன்னா நீங்கள் காட்டன் க்ளோத்ஸ் யூஸ் பண்ணுறதை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதை நீங்கள் கொஞ்சம் அதனால கூட உங்களுக்கு நிறைய விஷயங்கள்லாம் ட்ரை பண்ணுவோம், எனக்கு வந்து குறையல. அப்புறம் நம்ம டவல், ஃபேஸுக்கு வந்து துடைக்கக்கூடிய டவல் கண்டிப்பாக காட்டனாக தான் இருக்கணும். அதை வந்து போட்டு முகத்தை அலம்பிட்டு இப்படி இப்படி இப்படின்னு தேய்ச்சிட்டு இருக்கக்கூடாது. லைக் நம்ம வந்து இப்படி இப்படி அமுக்கி இப்படி ப்ரெஸ் பண்ணி இப்படி எடுத்துடணும். ஸ்ட்ரெஸ் இருக்கு இல்லைங்களா, ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் is ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை மேனேஜ் பண்ணிக்கணும். நமக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் நமக்கு வந்ததுனாலே நமக்கு எங்கேருந்து தான் வந்து என்னென்ன நோய் வரும்னே நமக்கு தெரியாது. இதுதான் ரீசன். நம்ம எல்லாமே கரெக்டாக தான் பண்ணிட்டு இருப்போம். சரியான போஷாக்குகளை சாப்பிடுவோம், தண்ணி குடிப்போம், தூங்குவோம், எல்லாமே பண்ணுவோம். ஆனால் நமக்கு ப்ராப்ளம்ஸ், ஹெல்த் இஷ்யூஸ் எதனா வர்றதுன்னா நம்ம கண்டுபிடிக்கணும். Because of நம்மளுடைய ஸ்ட்ரெஸ். நமக்கு ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் தெரியல, அதனால தான். அதுக்கு நம்ம வந்து என்னென்ன பண்ணலாம், ஒர்க் அவுட் பண்ணிக்கலாம், நல்லா ஸ்வெட் அவுட் ஆகணும். லைக் பாடியில் இருக்க நம்ம பாடி போஸ், இப்போ ஸ்கின்னில் கூட போஸ் இருக்குது, நிறைய நிறைய சின்ன சின்ன ஓட்டை ஓட்டையாக இருக்கும். அதெல்லாம் வந்து கவர்டாக இருக்கும். வந்து அதை நம்ம ஒர்க் அவுட் பண்ணும்போது ஸ்வெட்டாக வெளியில் வரும். அந்த ஸ்வெட்டாக வெளியில் வரும்போது நம்ம ஸ்கின் க்ளோ ஆக ஆரம்பிக்கும். இப்போ ஃபேஸில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹேர் இருக்கும், குட்டி குட்டி ஹேர் இருக்கும். நமக்கு அது ஈஸி விசிபிளாக இருக்காது, அது நமக்கு விசிபிளாக இருக்காது. ஸோ அந்த ஹேர் ஃபோலிக்ஸோட கீழே தான் இந்த pimples வந்து ரூட் அது வந்து கிரியேட் ஆகிறது அங்கே தான் ஆக்னே, pimples அதெல்லாம் வர்றது. Pimples அதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்கு, இதெல்லாம் ஃபேஸில் இந்த மாதிரி ஆக்னேலாம் வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஒர்க் அவுட் பண்ணி அது வழியாக அந்த ஃபோலிக்கிள்ஸ் அந்த அந்த ரூட் இருக்கு இல்லையா, அது வழியாக ஸ்வெட் அவுட் பண்ணணும். அது வந்து ஓப்பன் அப் பண்ணி விடணும் அந்த போர்ஸ். அப்போ ஓப்பன் அப் பண்ணிவிட்டு பின்ன திருப்பி நம்ம வாஷ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, அந்த இடத்துல திருப்பி வந்து அது ஃபோம் ஆகிறதுக்கு, இன்ஃபெக்ஷன், அந்த பாக்டீரியா ஃபோம் ஆகிறதுக்கான ஒரு சான்சஸ் நம்ம கொடுக்காத மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. தண்ணி குடிக்கணும், அப்புறம் வந்து ப்ராப்பரான இன்டேக் ஃபுட்டு எடுத்துக்கணும், நிறைய வந்து ஃபைபர்ஸ் நார் வகைகளை கொண்ட ஃபுட்டு நம்ம எடுத்துக்கணும், வெஜிடபிள்ஸ் அண்ட் ஃப்ரூட்ஸ். அப்புறம் பார்த்திங்கன்னா தூங்கணும் சரியான நேரத்துக்கு. அப்புறம் நம்மளுடைய ஸ்ட்ரெஸ் மேனேஜ் பண்ணணும், ஒர்க் அவுட் பண்ணணும். அங்கங்கே தொட்டுட்டு மூஞ்சில் கை வைக்கக்கூடாது, pimples பிடிச்சி உடச்சி விடக்கூடாது, அமுக்கக்கூடாது. அது வந்து பாக்டீரியா ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு உதவும். நீங்கள் உங்களோட பில்லோ கவர் மாற்றணும். பில்லோ கவர் வந்து 2 days once மாற்றணும். தொடர்ந்து ரொம்ப நிறைய pimples வந்துட்டு இருக்கு. நீங்கள் ரொம்ப நான்வெஜ் தினமும் சாப்பிட்றவங்களா இருந்தால், நீங்கள் மில்க் ப்ராடக்ட்ஸ் நிறைய எடுத்துக்கிறவங்களா இருந்தால் உங்களோட pimples அதிகமாக இருக்கிறது குறைக்கிறதுக்கு நீங்கள் உங்களோட நான்வெஜ் இன்டேக் அண்ட் வந்து இந்த மில்க் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் எடுக்கிறது கொஞ்ச நாளைக்கு தவிர்க்கலாம். ஒரு 14 days ஒரு 21 டேஸ்க்கு கொஞ்சம் லிமிட்டடாக குவான்டிட்டி ரெடியூஸ் பண்ணிவிட்டு கம்மியாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து நான் சொன்னது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். அட் the same time இது எல்லாத்தையுமே செஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு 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 சில விஷயங்களை நான் இப்போ காட்ட போகிற ஒரு சில விஷயங்களை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து நிறைய அந்த pimples குறைக்கிறதுக்கு உதவும், உங்களுடைய skin glow ஆகும், உங்களோட ஸ்கின் நல்லா பியூட்டிஃபுல் ஆகும், நல்லா க்ளோ ஆகும். உங்களுக்கு ஆல்ரெடி வந்திருக்கக்கூடிய டார்க் ஸ்பாட்ஸ் அண்ட் pimples வந்ததுனால டேமேஜாக இருக்கிறது அது எல்லாத்தையுமே கிளியர் ஆகி ஒரு க்ளோயிங் ஸ்கின் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் தினமும் 10 முறை முகத்தை வாஷ் பண்ணுறேன், நான் வந்து இந்த க்ரீம் யூஸ் பண்ணுறேன், நான் வந்து பிம்பிள்ஸ்க்கு முகப்பரு வராமல் இருக்கிறதுக்காக ஒரு ஃபேஸ் வாஷ் யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். எல்லாம் சரிதாங்க. நீங்கள் வெளியில் மட்டும் க்ளீன் பண்ணிட்டு இருந்தால் போதுமா? உள்ளேயும் நீங்கள் க்ளீன் பண்ணணும். அதுக்காக தான் சொல்கிறது நிறைய தண்ணி குடிக்கணும் அப்படின்றது. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபுல் நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவு. இன்னொரு முக்கியமான விஷயம் இருக்குது. நான் எல்லாத்தையுமே செஞ்சு பார்த்துட்டேன், அப்போ கூட எனக்கு வந்து குறைய மாட்டேங்குது அப்படின்னா நான் முதல்ல சொன்ன காரணம் இன்ஃப்ளமேஷன் நம்ம பாடியில இருந்தால் நமக்கு வந்து முகப்பருக்கள் வரும். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஹார்மோன் இம்பேலன்ஸ் இருந்தால் வரும், பிசிஓஎஸ் பிரச்சனை எல்லாம் வரும் இல்லையா நிறைய பேருக்கு. அப்படி இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா pimples அதிகமாகும். இதுக்கு என்னென்ன ரெமடிஸ் பண்ணிக்கலாம்னு பார்க்கலாம். pimples வர்றவங்க முக்கியமாக வந்து இன்னொரு விஷயத்தை மைண்ட் பண்ணிக்கணும். நம்ம பிம்பிள்ஸ்க்காக நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம், எல்லாத்தையுமே பண்ணிட்டோம், பட் எனக்கு pimples குறையலைன்னா கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்க. pimples அதிகமாக இருக்கிறவங்களுக்கு டாண்ட்ரஃப் இருக்கும் நிறைய. ஸோ இந்த டாண்ட்ரஃபை ஃபஸ்ட்டு நம்ம அரெஸ்ட் பண்ணணும். இந்த டாண்ட்ரஃப்கான என்னென்ன பண்ணணுன்றதை வந்து நம்ம, அதாவது பொடுகுக்காக நம்ம என்னென்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், home remedies என்னென்ன பண்ணணுன்றதை நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கிறோம், அதையும் பாருங்கள். அதையும் சேர்த்து நீங்கள் கிளியர் பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய pimples வந்து சரியாக முடியும். உங்களோட பேக் சைடில், ஃப்ரண்டில், செஸ்ட்டில், இந்த இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இந்த ஆக்னே சொல்லுவாங்க, ரொம்ப ஒரு மாதிரி பருக்கள் மாதிரி வந்து அது தொடக்கூட முடியாது, ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். அந்த மாதிரி ஹீட் பாயில்ஸ் எல்லாம் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நிறைய இருக்கும். அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம தலையில் இருக்கக்கூடிய டேண்ட்ரஃப், அந்த நம்ம பாடியில் இருக்கக்கூடிய இந்த மாதிரி வெளியில் போகாத உள்ளேயே போகாமல் உள்ளே இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸாக இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணணும்னா நான் சொன்ன மாதிரி இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். முகத்தில் வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் தவிர்க்கிறதுக்கு மேஜிக்கல் பொருட்கள், நம்மளுடைய வீட்டிலே இருக்கக்கூடிய கிச்சனில் இருக்கக்கூடிய பொருட்கள், நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவில் சேர்த்துக்கக்கூடிய விஷயங்கள், சிங்கிள் ருப்பி செலவில்லாமல் வீட்டுக்குள்ளேயே நம்மளோட கிச்சன்ல இருந்தே நம்மளுடைய முகப்பருக்களை துரத்தி நம்மளுடைய ஸ்கின் ரொம்ப பியூட்டிஃபுல் ஆக்கலாம். அதுக்காக என்னென்ன மேஜிக் பொருட்கள் நான் யூஸ் பண்ண போகிறேன்னா, இங்கே பாருங்கள், தயிர் வச்சுருக்கேன், இது வந்து தேன், இது வந்து கத்தாழை, இது வந்து மஞ்சத்தூள், இது வந்து இது வச்சுருக்கேங்க, லைக் ஆப்பிள் சீடர் வினேகர் வாங்கி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டைங்க, பட்டை வச்சுருக்கேன். 2 கைண்ட்ஸ் ஆஃப் பட்டை தெரியும்ல உங்களுக்கு. இது வந்து இலங்கை பட்டைன்னு சொல்லுவாங்க, இதுதாங்க ஒரிஜினல். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பட்டை கிடைச்சதுன்னா அதை விட பெட்டர் இந்த மாதிரி பட்டை வாங்கிக்கோங்க. அது உங்களுக்கு சொல்கிறலாம் தான் இந்த இதை எடுத்து வச்சு 2 கைண்ட்ஸ் ஆஃப் பட்டை is there. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து பப்பாயா வச்சுருக்கேங்க, லெமன் வச்சுருக்கேன், உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன், கேரட் வச்சுருக்கேன், பழைய பனானா நான் வாங்கி 2 நாள் ஆச்சு, சாப்பிடாம இருந்தாலும் பழைய பனானா தூக்கி போடாமல் இது வந்து நான் பயன்படுத்திப்பேங்க ஃபேஸுக்கு. ஸோ இதெல்லாம் வச்சு எப்படி நம்ம வந்து டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் பேக்கு நம்மளோட முகத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு ரெமெடி இதை வச்சு எப்படி பண்ண போகிறோம், ஏன்னா சமைக்கிற பொருள் எல்லாம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. இது எல்லாத்தையுமே வச்சு நம்மளோட முகப்பருக்களுக்கு, நம்மளோட முகத்தில் வந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு, இந்த பிம்பிள்ஸ்னால அதை தவிர்க்கிறதுக்கு நம்ம வந்து எப்படியெல்லாம் பயன்படுத்த போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். இதெல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நம்ம எது பண்ணினாலும் கன்சிஸ்டன்சி should be there. நான் வந்து 4 நாள் பண்ணிட்டேன், ஒரு வாரம் பண்ணிட்டேன், இல்லை 2 வாரம் பண்ணிட்டேன், எனக்கு முகப்பரு வந்துட்டே தான் இருக்குன்னா நம்மளுடைய உள்ளேயும் நம்ம கிளியர் பண்ணணும். நம்மளோட வயிற்றுக்குள்ளே இருக்கிற நம்மளுடைய கட் ஹெல்த், குடல் ஹெல்த்து ஆரோக்கியமாக இருக்கணும், லிவர் ஆரோக்கியமாக இருக்கணும். இதெல்லாம் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னு சொல்லிட்டேன். அதுக்கு பிறகுதான் நம்மளுடைய ஃபேஸ் வெளியில் நம்ம வந்து ஆரோக்கியமாக அழகாக தெரியும். ஸோ இது எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு நம்ம வந்து தொடர்ந்து நம்மளுடைய ஸ்கின்னுன்றது வந்து நம்ம எப்படி நம்ம சாப்பாடு சாப்பிட்றோமோ, எப்படி தூங்குறோமோ, அந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு விஷயம் நம்மளோட ஸ்கின்னுக்கான கேர். ஸ்கின்னில் ஹெல்த் எதுவாக இருந்தாலும் ஓவரால் வந்து அவுட் சைட் நம்மளோட ஹேரும் முகமும் எல்லாமே நம்ம கேர் பண்ணிக்க வேண்டிய, தொடர்ந்து பண்ண வேண்டிய ஒரு விஷயம். அது நம்ம ரெகுலராக அது வந்து பண்ணிட்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து அப்புறம் வந்து நீங்கள் எந்த காஸ்மெட்டிக்ஸும் யூஸ் பண்ண தேவையே இல்லை. நேச்சுரலியே நீங்கள் வந்து அப்படியே வந்து அழகாக ஆரோக்கியமாக இருப்போம், பிரச்சனை எல்லாம் வராது. ஸோ எது பண்ணாலும் கன்சிஸ்டன்சி ரொம்ப முக்கியம். இந்த ஆப்பிள் சீடர் வினேகர், ரொம்ப நல்ல ஒரு விஷயங்க. நிறைய பேர் வந்து உள்ளேயே எடுத்துப்பாங்க, வயிற்றுக்குள்ளேயே எடுத்துப்பாங்க. இது நம்மளுடைய பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. இது வந்து நீங்கள் வந்து மார்க்கெட்டில் கடைகள் எல்லாத்துலேயுமே கிடைக்கும். ஆப்பிள் சீடர் வினேகர்னு கேட்டால் கிடைக்கும். இது எடுத்துட்டு உங்களுடைய எங்கே உங்களுக்கு pimples இருக்கோ அந்த இடத்துல நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு இதை அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் வந்து அப்படியே விட்டுடலாம். இல்லை நீங்கள் ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னா ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் ரெகுலராக பண்ணணும். ஒரு நாள் இல்லை, நீங்கள் ரெகுலராக இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் 25 மினிட்ஸ் விட்டுட்டு நீங்கள் வந்து வாஷ் பண்ணி விட்டீங்கனாலே உங்களோட பிம்பிள்ஸுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி. இந்த பட்டையை வந்து நம்ம இந்த மாதிரி போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. உங்களுக்கு தேவையானதை நீங்கள் நிறைய எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பவுடர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் வந்து கொஞ்சமாக வந்து எடுத்துக்கிறேன். இந்த சின்னமன் பவுடரை வந்து போட்டுருங்க. ஒரு டப்பாவில் இடிச்சு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு அது கூட லிட்டில் ஹனி ஆட் பண்ணிவிடுங்க. நல்லா ஆட் பண்ணிவிட்டு இது ரெண்டுத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. இது ரெண்டுத்தையும் சேர்த்து சூப்பராக ஒரு ஆன்டி பாக்டீரியல் ஒரு ப்ராப்பர்ட்டியாக இது செயல்படும். இந்த பட்டை அண்டு தேன் இருக்கு இல்லைங்களா, ரெண்டுத்தையும் சேர்த்து இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம்ல, இது வந்து எங்கெங்கே உங்களுக்கு pimples இருக்கோ அந்த இடத்துல மட்டுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இல்லை ஓவரால் ஃபேஸில் நீங்கள் அப்ளை பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா கொஞ்சம் நிறைய பவுடர் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. தேனில் மிக்ஸ் பண்ணி ரெகுலராக ஒரு 25 மினிட்ஸ் நைட்டு வந்து ஆஃபீஸோ இல்லை வேலையோ முடிச்சு வந்து நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ண பிறகு இதை அப்ளை பண்ணி ஒரு 25 மினிட்ஸ் விட்டுட்டு அப்புறமா தூங்குங்க. ஸோ எங்கே உங்களுக்கு அந்த அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல கொஞ்சம் நிறைய வச்சுக்கோங்க. நிறைய அந்த ஆன்டி பாக்டீரியா, இது வந்து அங்கே இருக்கக்கூடிய அந்த பாக்டீரியாஸ் இருக்குல்ல, அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் வர்ற இடத்துல அதுக்கு எதிராக இது வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகும். ரொம்ப நல்ல ஒரு விஷயம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பிம்பிள்ஸ்க்கான ஒரு சூப்பரான ஒரு மெடிசின், நம்ம வீட்டிலேயே நம்ம எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். நல்ல சூப்பர் மாய்ஸ்சர். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்பாட் இருக்கு இல்லைங்களா, இந்த மாதிரி பிளாக் ஸ்பாட் அந்த மாதிரிலாம் இருக்கிறது, இதை வந்து ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு இருந்தோம்னா சரியாயிடும். டேமேஜிங் அந்த மாதிரிலாம் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்குது, ஆன்டி பாக்டீரியல் ப்ராடக்ட்ஸ் நிறைய இருக்குது. ஸோ இதை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, இதை கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே இருக்கக்கூடிய ஜெல்லை நம்ம எடுத்துக்கணும். எடுத்துட்டு இதை வந்து நீங்கள் அப்படியே ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். இதை அரைச்சும் ஃபேஸில் போடலாம், இல்லைன்னா இது இப்படியே எடுத்து நீங்கள் ஃபேஸில் போட்டுக்கலாம். அலோவேரா பொறுத்த வரைக்கும் சூப்பரான ஒரு மாய்ஸ்சரைசருங்க. இது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம். நம்மளுடைய அழகுக்கு, நம்மளோட ஸ்கின் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு, ஹேருக்கெல்லாம் ரொம்ப நல்ல ஒரு விஷயம். நல்லா ஹைட்ரேட் பண்ணும், மாய்ஸ்சர் பண்ணும். ரொம்ப நல்ல ஒரு இது. நம்ம வயிற்றுக்குள்ளே எடுக்கிறதும் நல்லது நம்ம ஸ்கின்னுக்காக. அதே போல் பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஸ்கின்னுக்கு மேலே நம்ம அப்ளை பண்ணினாலும் இது ரொம்ப நல்ல ஒரு விஷயம். ஒரு வாட்டி இதை அலசிக்கோங்க. ஒன்றும் இல்லை, இதை அப்படியே எடுத்து ஈவினிங் வேலை முடிச்சுக்கு வந்த பிறகு நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நல்லா ரப் பண்ணி விட்டுருங்க.
எந்தெந்த இடத்துல உங்களுக்கு வந்து pimples இருக்கோ நீங்கள் அப்ளை பண்ணி விட்டீங்கனாலே உங்களுக்கு அந்த இருக்க pimples எல்லாமே சரியாயிடும். ஆக்சுவலி நான் வந்து இது சும்மாவே அப்ளை பண்ணுவேன், எனக்கு pimples கிடையாது. ஸோ இருந்தாலும் நான் வந்து அப்பப்போ இந்த அலோவேரா எடுத்துகிட்டு வேறு எதுவுமே எனக்கு வந்து ஸ்கின் ட்ரீட்மெண்ட் எதுவுமே பண்ண முடியல, எனக்கு வேறு எதுவுமே போடுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா நான் இதை வச்சு இப்படி ரப் பண்ணி விட்டுடுவேன். விட்டுட்டு ஒரு 20 to 30 minutes அது வந்து கிளியர் ஆகிடும். கிளியர் ஆன பிறகு வாஷ் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு தொடச்சி விட்டுருவேன். சோப்பெல்லாம் போட மாட்டேன். ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு அலோவேரா செடியை வீட்டில் வச்சாச்சுனாலே நமக்கு ஹேருக்கு, ஃபேஸ்க்கு எல்லாத்துக்குமே அது யூஸ் ஆகும். இது ரொம்ப சூப்பரான ஒரு ரெமடி. உங்களுடைய முகப்பருவுக்கு நல்ல க்ளோ கிடைக்கும், நல்லாயிருக்கும். நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் விட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. மஞ்சள் தூளை பற்றி நமக்கு எல்லோருக்குமே தெரியும். இது வந்து ஒரு ஆன்டி பாக்டீரியல் ப்ராப்பர்ட்டியாக நம்மளோட பாடியில் வந்து செயல்படும். வயிற்றுக்குள்ளேயும் வந்து நிறைய விஷயங்களை வந்து இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணும். நம்ம முகத்தில் முகப்பருவால் வர முகப்பரு உருவாக்கக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷன்ஸ், இந்த பாக்டீரியாலாம் சரி செய்யறதுக்கு இந்த சூப்பரான டர்மரிக்குனால முடியும். ஸோ இந்த டர்மரிக் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் டர்மரிக் எடுத்துக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹனி ஊற்றிக்கோங்க. இல்லை கொஞ்சம் கர்ட் போட்டுக்கோங்க. மூணுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு முகப்பரு தடுக்கிறதுக்கான சூப்பரான ஒரு ரெமெடி இது. முகப்பரு ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். சில பேருக்கு வந்து ஆயில் நிறைய இருக்கும் ஃபேஸில், பாடியில் நிறைய ஆயில் ப்ரொடக்ஷன் இருக்கிறதுனால pimples வர்ற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இந்த தயிர் எடுத்துக்கிறத தவிர்த்துக்கலாம். அதுக்கு பதிலாக இந்த ஹனி அண்ட் மஞ்சத்தூள், அப்புறம் வந்து லெமன் ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் இதில் ஸ்க்யூஸ் பண்ணி போட்டுட்டு தயிரை தவிர்த்து தயிருக்கு பதிலாக இந்த எலும்பிச்சம்பழம் இருக்கு இல்லைங்களா, இதை வந்து இதிலேருந்து கொஞ்சம் ஃபியூ ட்ராப்ஸ் ஆஃப் அதை எடுத்துகிட்டு அதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த எந்தெந்த இடத்துல உங்களுக்கு pimples இருக்கோ அதுக்கு மேலே வச்சுருங்க. வச்சுட்டு இல்லை நீங்கள் ஃபுல்லாக அப்ளை பண்ணணும், உங்களுக்கு முகம் பூரா அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒரு 25 மினிட்ஸ் விட்டுட்டு வாஷ் பண்ணிவிட்டு சோப்பெல்லாம் போடாதீங்க. எதுவும் வாஷ் பண்ணுறது எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. ஃபேஸ் வாஷ் எல்லாம் அப்படியே வந்து நல்லா தொடச்சி, லைக் நான் சொன்ன மாதிரி காட்டன் டவலை வச்சு நல்லா அப்படியே ப்ரெஸ் பண்ணிவிட்டு அந்த வாட்டர் எல்லாம் ஃபுல்லாக ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தூங்க போயிடுங்க. உங்களுக்கு தினமும் like it should be like continuously consistency should be there. நல்லா ரெகுலராக வந்து அது ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கணும். பேஷன்ஸ் ரொம்ப முக்கியம். நான் ஒரு வாரம் பண்ணிட்டேன் எனக்கு கிளியர் ஆகலை அப்படின்னு சொல்லாதீங்க. ரெகுலராக பண்ணிட்டு வாங்க. ஒரு 14 டேஸ் கண்டினியூஸாக பண்ணுங்கள். அதுக்கப்புறம் weekly, every week you should கொஞ்சம் உங்களுடைய ஸ்கின்னுக்காக, உங்களோட ஹேருக்காக ஒரு டைம் ஒதுக்குங்க. சண்டேனா ஒரு நாள் லீவ் இருந்ததுன்னா நம்மளுடைய ஃபேஸுக்கு, நம்மளுடைய ஸ்கின்னுக்காக ஒரு 1 ஹவர் அப்படியே ஸ்பெண்ட் பண்ணி இதெல்லாம் அந்த பேக்கெல்லாம் போட்டு ஹேர் ஆயில் எல்லாம் வச்சு நல்லா அந்த மாதிரிலாம் மெயின்டைன் பண்ணும்போது நமக்கு அந்த எந்த விதமான ஸ்கின் இஷ்யூஸோ ஒரு ஹேர் இஷ்யூஸ் அந்த மாதிரி எதுவுமே வராது. ஸோ இது வந்து ரொம்ப நல்ல ஒரு விஷயம். இது நீங்கள் அப்ளை பண்ணலாம். உங்களுக்கு நிறைய pimples வந்திருக்கு, நிறைய ப்ராப்ளமாக இருக்குது, அது வந்து ரொம்ப இச்சிங்காக இருக்குது, பெயின்ஃபுல்லாக இருக்குது, உங்களுக்கு வந்து வெளியில் போக முடியாத அளவுக்கு ப்ராப்ளம் இருக்குன்னா கண்டிப்பாக டாக்டர்கிட்ட போகணும். அப்புறம் இது எது பண்ணாலும் இந்த டெஸ்டஸ்லாம் நீங்கள் இது வரைக்கும் இந்த ஹோம் ரெமடிஸாக இருந்தால் கூட இது எதுவுமே நீங்கள் யூஸ் பண்ணலை, எதுவுமே உங்களுக்கு இதுக்கு முன்னாடி நீங்கள் பயன்படுத்தலை, உங்களுடைய ஸ்கின் மேலே ஃபேஸ் மேலே பயன்படுத்தலைன்னா இது எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு எடுத்துட்டு எது யூஸ் பண்ணுறோமோ அதை ஃபஸ்ட்டு எடுத்துட்டு உங்களுடைய ஸ்கின்னில் ஒரு இடத்துல சின்னதாக ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு 5 to 10 minutes இல்லை ஒரு அட்லீஸ்ட் மினிமம் 5 minutes ஆகுது வச்சுட்டு வெயிட் பண்ணுங்கள். உங்களுக்கு அது ஏதாவது அலர்ஜி ரியாக்ஷன் க்ரியேட் ஆகுதா, இச்சிங் இருக்கா, கண் எரியிற மாதிரி இருக்கா, தொண்டையில் வந்து அலர்ஜி மாதிரி ஒரு மாதிரி ஏதாவது அது வீக்கமாக இருக்கிற மாதிரி இருக்கா, மூக்கிலேருந்து தண்ணி வந்துட்டு இருக்கா, கண்ணுலேருந்து தண்ணி வருது, அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. உங்களுக்கு அலர்ஜி இருக்குன்னு அர்த்தம். அதை தவிர்த்து அடுத்து வேறு என்ன இருக்கோ அதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ எனக்கு டேமேஜ் இருக்குது, போர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது, அப்புறம் வந்து பிளாக் ஸ்பாட்ஸ் இருக்குது, நிறைய வந்து பிக்மெண்டேஷன் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணுறது எப்படி அப்படின்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா அதுக்கு ஒரு சூப்பரான ஒரு ரெமெடி நான் ஃபாலோ பண்ணுறது. நான் அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் ஆச்சும் என்னோடய ஃபேஸில் நான் இதை அப்ளை பண்ணுவேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு தாங்க இந்த பொருளெல்லாம் நான் இங்கே வச்சுருக்கேன். என் வீட்டில் என்ன இருக்கும் லைக் எல்லாமே ஒன்றா இருந்ததுன்னா எல்லாமே ஒன்றா அப்ளை பண்ணிடுவேன். இந்த பப்பாயா, பழைய பப்பாயா ஏதாவது மிச்சம் இருந்தால், இல்லைன்னா பப்பாயா நல்ல பப்பாயா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம பீல் பண்ணுறோம்ல, தோல் பீல் பண்ணி எடுப்போம்ல, அந்த தோல் அப்புறம் வந்து இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு பீஸ் ஏதாவது கெட்டு போன மாதிரி இருக்குது, நம்ம சாப்பிட முடியாமல் அமுங்கி இருக்குது பாருங்கள், இந்த மாதிரி டேமேஜ் ஆகிருக்கு, இந்த மாதிரி இருக்கிறது, பழம் பழுத்து போனது, ஒரு கேரட் எடுத்துப்பேன், ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துப்பேன். இது வந்து இதில் ஏதாவது ஒரு பொருளை போட்டு ரைஸ் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கர்ட் ஆட் பண்ணிப்பேன் சம்டைம்ஸ், இல்லைன்னா லெமன் ஆட் பண்ணிப்பேன். அரைச்சி ஃபேஸில் போட்டுட்டு ஒரு 10 to 15 நிமிஷம் அப்படியே போட்டு வச்சுட்டு அப்புறமா வாஷ் பண்ணி விட்டுடுவேன். அதுக்கு பிறகு சோப்பெல்லாம் போட மாட்டேன். மறுநாள் தான் நான் சோப்பை போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிடுவேன். இப்போ இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த பேக் பண்ணுறதுக்கு நான் வந்து என்னென்ன யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சொன்னேன் இல்லைங்களா, பழுத்த பழம், நல்லா பழுத்த பழம் இது வந்து யூஸ் பண்ணுறேன். உருளைக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. ஹாஃப் உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம் நம்ம. கேரட் வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. பப்பாயா பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல்லாக போட தேவையில்ல, தேவையானது எடுத்தால் போதும். நீங்கள் தோல் எடுத்துகிட்டு பழம் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஓகேவா? தயிர் ஆட் பண்ண போகிறேங்க. உங்களுக்கு தயிர் வேண்டாம், உங்களுக்கு ஃபேஸுக்கு அலர்ஜியாக இருக்குது, ஆயிலியாக இருக்குது, நிறைய ஆயில் இருக்குது ஃபேஸில் அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தயிர் யூஸ் பண்ணாதீங்க. இன்ஸ்டெட் ஆஃப் தயிர் நீங்கள் லெமன் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து தயிரும் ஆட் பண்ணிப்பேன், லெமனும் ஆட் பண்ணிப்பேன். சம்டைம்ஸ் லெமன் போட்டுக்கலாம். லெமன் வந்து ஆன்டி பாக்டீரியாவாக செயல்படும் நம்ம ஃபேஸுக்கு. ஸோ ஸ்கின் பிரைட் பண்ணும். அதனால் வந்து நம்ம லெமன் போட்டுக்கலாம். இதில் வந்து நான் இப்போது ஹனி சேர்க்குறேன். ஹனி எல்லாம் ஆப்ஷனல் தாங்க. உங்கள் வீட்டில் என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணிக்கலாம். நீங்கள் தயிர் இருக்கா தயிர் வச்சு பண்ணிக்கலாம், ஹனி இருக்கா ஹனி வச்சு பண்ணிக்கலாம். But property should be like என்ன கெட்டு போன பழம் என்ன இருக்குது, அது மாதிரி நம்ம சாப்பிடாதது, நமக்கு சாப்பிட முடியாதது இருக்கிறதெல்லாம் போட்டுருங்க. ஸ்க்ரப்பாக நான் என்ன யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேக்கில் நான் அரிசி போட்டுப்பேங்க. இது எல்லாத்தையும் போட்டுட்டு அப்படியே மிக்சியில் அரைச்சிட வேண்டியதாங்க. போட்டு நல்லா பாருங்க, சூப்பராக நம்மளுடைய ஃபேஸ் பேக் தயாராயாச்சு. நம்ம ஃபேஸில் இப்படி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் இப்படி அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 மினிட்ஸ் விட்டு அந்த இடத்துல ட்ரை ஆகும்போது நம்ம இப்படி இப்படி ரப் பண்ணிக்கணுங்க. ரவுண்டாக இந்த சர்க்கிள் சர்க்கிளாக சின்ன சின்ன சர்க்கிளாக இப்படி நம்ம வந்து ரப் பண்ணும்போது என்ன ஆகும்னா அந்த இடத்துல இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் ஆகிடும். உள்ளே இருக்கக்கூடிய அந்த அழுக்கு போர்ஸ் எல்லாம் கவர் ஆகிருக்கும்ல, மேக்கப் போட்டது, டஸ்ட்டு, சன்னில் போனது, நம்மளோட சன் டேர்னாக இருக்கிறதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹனி இதில் வச்சுருக்கக்கூடிய நிறைய, இதில் சேர்த்துருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் இந்த சன் டேர்னுக்கு, அப்புறம் வந்து இந்த போர்ஸ் கவராக இருக்கிறது, அதுக்கெல்லாம் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு அதுவும் இது வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணி சோப்பெல்லாம் போடாதீங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா காட்டன் க்ளோத் வச்சு நல்லா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தூங்கிடுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் உங்களுக்கு பயனுள்ள நான் பயன்படுத்தி இருக்கக்கூடிய என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயத்தை கொண்டு இன்னும் மேலும் ஒரு வீடியோவோட நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங் my video. Jayalakshmi.